வணக்கம் நண்பர்களே, நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தில் தொடர்ந்து பல்வேறு விதமான இலவச வேலைவாய்ப்பு தான் பதிவு பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம் தினமும். அதுபோல் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூன்று முன்னணி நிறுவனங்கள் இருக்கிற வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். வேகன்சி பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஐநூறு வேகன்சி மேலே இருக்குது. இமிடியேட்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல நிரந்தர வேலைவாய்ப்புனால வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போல் டெய்லி உங்களுக்கு இலவச வேலைவாய்ப்பு வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். கிளிக் பண்ணி அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய நிறுவனம் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆட்டோமொபைல் செக்டார் தான். இந்த வேலைவாய்ப்புக்கு குவாலிஃபிகேஷன் என்ன கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ படித்தவங்க எல்லாருமே எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. குவாலிட்டி இன்ஸ்பெக்டர் டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்க ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஒர்க் லொக்கேஷன், இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் பாடியில் தான் இருக்குது. ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்க. சேலரி பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தீங்கன்னா உங்களுடைய டேக் ஹோம் சேலரி பதினஞ்சாயிரம் வரைக்கும் கிடைக்கும். ப்ளஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தீங்கன்னா பதினேழாயிரத்தி அறநூறுவா வரைக்கும் உங்கள் கையில் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் இஎஸ்ஐ, பிஎஃப், ஃபுட்டு இது எல்லாமே உங்களுக்கு கம்பெனிஸ்லேருந்து கொடுத்துட்றாங்க. இந்த வேலையை பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா டிஸ்பிளே தெரியிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இரண்டாவது நிறுவனத்தில் என்ன வகையான டிபார்ட்மெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா ஷிப்பிங் அண்ட் ஸ்டோருக்கு தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் டென்த்து படித்தவங்க, twelfth, I T I, diploma, any degree படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து அப் டு முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ள இருக்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். ஒர்க் லொக்கேஷன் சென்னையில் மறைமலை நகரில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருந்தாலும் இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு மூணு ஷிஃப்ட் இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்க. சேலரி பொறுத்த வரைக்கும் உங்களுடைய டேக் ஹோம் சேலரி பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது போக இஎஸ்ஐ, பிஎஃப், ஃபுட் இது எல்லாமே உங்களுக்கு கம்பெனிஸ்லேருந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. இந்த வேலையை பற்றி மேலும் அறிய டிஸ்பிளே தெரிகிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வேலைவாய்ப்பு இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்கள் எல்லாத்துக்கும் இந்த வேலைவாய்ப்பை ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும்.